அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பயிர் வந்து வெட்டிவேர். வெட்டிவேர் வந்து ஒரு காலத்தில் வந்து வரப்பு பயிராகவும் வேலி பயிராக மட்டும்தான் உபயோகித்தாங்க. ஏன்னா அது வந்து அனைத்து விதமான பூச்சிகளை வந்து அது அட்ராக்ட் பண்ணி இழுத்துறதுனால வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த வெட்டி வேரில் இருக்கக்கூடிய எசென்சியல் ஆயில் நறுமண பொருட்கள் வந்து பலதரப்பட்ட பயன்கள் இருக்கிறதுனாலையும் விலை கூடுதலாக இருக்கிறதுனாலையும் நிறைய கம்பெனிகள் வெட்டிவேர் சாகுபடியை குரோ பேக் மூலியமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே கான்ட்ராக்ட் மெத்தடில் வாங்கி பண்ணுறாங்க. இப்போ அந்த மாதிரி விவசாயிகள், சார் சுப்பு சார் நீங்கள் வந்து நிறைய வீடியோ பண்ணியிருக்கீங்க, இந்த வெட்டி வேரில் வரக்கூடிய பூச்சி நோய் அதுக்கு ஒரு சாகுபடி குறிப்புகள் மாதிரி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ சமர்ப்பணம். இப்போ வெட்டி வேரில் மொத்தம் நாலு விதமான பூச்சிகள் வந்து வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரையான், முக்கியமான பூச்சி, வெள்ளை எறும்பு மாதிரி இருக்கும் கரையான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரோ பேக்கில் அடியில் போயிட்டு உட்காந்து ம மண்ணை வந்து கரைச்சி சாப்பிடும், அந்த வேரை வந்து க அரிக்கும், க க கரைக்கும். அப்போ என்ன ஆகும், நுனியிலேருந்து கருகிக்கிட்டே வரும் அந்த செடி கரையான் தாக்குதல்னால டெர்மைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரப்புன்னு சொல்லுவோம், கொளுத்த புழு. இந்த காண்டாமிருக வண்டோட கொளுத்த புழு வந்து அங்கே வந்து மண்ணுக்கு அடியில் போய் எங்கே ஈரப்பதம் இருக்கோ அங்கே போய் உட்காந்து வேரை கடிச்சு கடிச்சு சாப்பிடும். அதனால் வந்து உங்களுக்கு வேரோட மகசூல் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கேல் இன்செக்ட்னு சொல்லுவோம், செதில் பூச்சிகள். இதுவும் வந்து ஒரு வகையான சா சாறு உறிஞ்சும் பூச்சி, இதுவும் சாரை உரியும். அதுக்கடுத்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா நெமட்டோடு, நூற்புழு, கண்ணுக்கு தெரியாது, வேரில் வேர் முடிச்சில் உட்காந்துக்கிட்டு சாரை உரியும். இந்த நாலு தான் முக்கியமான பூச்சி. அதுலேயும் ரொம்ப முக்கியம் இப்போ காண்டாமிருகம் வந்து தென்னையில் அதிகமாக இருக்கிறதுனால அங்கிருந்து இதுக்கு வந்துடுது. அப்போ ரொம்ப முக்கியமானது இந்த கரையானும் இந்த கொளுத்த புழு, கிரப்புன்னு சொல்லுவோம், காண்டாமிருகம் வண்டோட கொளுத்த புழு. இதுதான் முக்கியமான பிரச்சனை. வேறு இதில் நோய்கள் என்ன வரும்னு பார்த்தோன்னா பெரிய அளவில் நோய்கள் தாக்குதல் இருக்காதுங்க. இந்த மழைக்காலமாக இருக்கும் பட்சத்தில் இதில் வந்து இலை கருகள் வரும். அதை விட்டிங்கன்னா வாடல், அது வந்து சூடோமோனாஸ் வாடல் இல்லைன்னா ஃபிசேரியம் வாடலாக இருக்கும். சரிங்க சார், இப்போ இவ்வளோதான் பூச்சி நோய் இது சொல்லிட்டீங்க, இதுக்கு என்னதான் சார் தீர்வு, எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணுறது? நாங்களும் என்னென்னமோ மருந்து அடிக்கிறோம், கேட்கல, முக்கியமாக அந்த கரையானும் இந்த கொளுத்த புழுவும் கேட்கல, அப்படி கிரப்பு கேட்கல அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்க சார், நம்ம வெட்டி வேர் வாங்கி குரோ பேக்கில் முத முதல்ல வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அடியிலையும் ஒவ்வொரு மாத இடைவெளியில் ஒரு தொடர்ச்சியாக ஒரு மூணு மாதத்துக்கு நம்ம இந்த அல்மேட்டியை கொடுத்துட்டீங்கனாலே போதுமானது. இதில் என்னென்னா பதினோரு நுண்ணுயிர் இருக்குது. இதில் வந்து மூணு வந்து உரமாக செயல்படும், மூணு வந்து பூச்சி மருந்தாக செயல்படும், மூணு வந்து நோய் மருந்தாக செயல்படும், ரெண்டு வந்து பயிர் ஊக்கி. இங்கே வந்து வேர் வளர்ச்சியை நல்லபடியாக கொடுக்கணும். இந்த பதினோரு நுண்ணுயிரும் பயிர் ஊக்கியாக செயல்படும். அப்போ உங்களுக்கு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் மற்றும் உரம் மற்றும் ஊக்கி எல்லாமே கொடுக்கறதுனால நல்ல மகசூல் உங்களுக்கு வரும். சரிங்க சார், ஆனால் நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து தென்னை இருக்கிற ஏரியா அப்படின்ற பட்சத்தில் மட்டும், அதாவது இந்த டெல்டா பகுதியில் இல்லை பொள்ளாச்சி பகுதியில் தான் வந்து அதிகமாக இந்த காண்டாமிருக வண்டு இருக்கும். அது இருக்குன்னா கண்டிப்பாக மண்ணுக்கு அடியில் கண்டிப்பாக அந்த கொளுத்த புழு கிரப்பு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அது தாக்குதல் இருக்குன்னாக்கா அப்போ மட்டும் இந்த இன்ஃபினிட்டி கொடுத்துடணும்.
ஓகே, இப்போ எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா, இது வந்து நீண்ட கால பயிர், ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிறதுனால ஒவ்வொரு ஏக்கருக்கும் அது எத்தனை க்ரோ பேக் நீங்கள் வைக்கிறீங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு ஏக்கருக்கும் இரண்டு பாக்கெட், இதில் இரண்டு பாக்கெட் தேவைப்படும். தேவையான அளவு தண்ணியை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு செடிக்கும் அரை அரை லிட்டர் ஊற்றணும். முக்கியம் சார், நம்ம எதாக இருந்தாலும் இரண்டு நைட்டு கண்டிப்பாக ஊறணும். இந்த கொளுத்த புழு கரையான் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த டிஎம்டி ராடு கம்பின்னு சொல்கிறாங்கல்ல, அதை வாங்கிக்கிங்க. அந்த க்ரோ பேக்கில் அடி வரைக்கும் ஒரு ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. ஏன்னா இது அடிப்பகுதியில் இருக்கும், நம்மளது அடியில் போனால் தான் வேலை செய்யும். இவ்வளோ தான் சார் பூச்சி, இவ்வளோ தான் சார் நோய், அதுக்கு இவ்வளோ தான் சார் கண்ட்ரோல் மெத்தட். ஸோ அனைத்து வெட்டிவேர் விவசாயிகளும் நம்மளது ப்ராடக்டான இந்த அல்மைட்டி தேவைப்படும் எனில் இன்ஃபினிட்டியை வாங்கி பயன்பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.
மேலும் விவரங்களுக்கு எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒம்பது ஏழு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மற்றும் ஆறு மூன்று எட்டு மூன்று இரண்டு மூன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து. இணையதளம் W W W dot Rukcho Biotech dot com.